என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதிதூதர் மிக்கேலுடைய அன்பு பக்தர்களே, இதோ இந்த கல்வாரி திருப்பலியிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் கூடி இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும். இந்த திருப்பலியினுடைய அருள் ஆசிர்வாதம் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. எனவே நான் ஒரு மருத்துவராக உங்கள் நோய்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பவனாக உங்கள் மத்தியில் இருக்கிறேன் என்பதை மறைமுகமாக இங்கே வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலும் ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி வரக்கூடிய பிள்ளைகள் அற்புதங்களை அதிசயங்களை கண்டு நலம் பெற்றிருக்கின்றார்கள். விவிலியத்திலே பார்க்கிறோம், பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்குடைய ஒரு பெண் தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்று மருத்துவத்திற்காய் செலவு செய்து பார்த்து விட்டார். எந்த பலனும் கிடைக்கவில்லை. ஓராண்டு அல்ல, இரண்டு ஆண்டு அல்ல, பனிரெண்டு ஆண்டுகள் அந்த நோயோடு போராடி கொண்டிருக்கிறார். இறுதியில் இயேசுவினுடைய உடையை தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்பதை உணர்ந்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டார். இயேசுவை தொட வேண்டும் என்று கூட விரும்பவில்லை. அவ்வளவு பெரிய ஆசை கூட அந்த பெண்ணிடம் இல்லை. அவர் அணிந்திருக்கக்கூடிய உடையை தொட்டாலே என் நோய் நீங்கும். பன்னிரண்டு ஆண்டுகளாக என் சொத்து முழுவதையும் விற்று நான் மருத்துவத்திற்கு செலவு செய்து விட்டேன். எல்லாவற்றையும் இழந்த நிலையிலே இயேசுடைய உடையை தொட்டால் போதும் என்ற மேலான நம்பிக்கை. விவிலியத்திலே பல்வேறு மனிதர்களுடைய நம்பிக்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த நிலையிலே இறுதியில் இயேசுவினுடைய உடையை தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு, இரத்தப்போக்குடைய ஒரு பெண் ஒரு மனிதரை தொடுவது என்பது தீட்டு, தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தடைகளையெல்லாம் கடந்து நம்பிக்கையோடு இயேசுடைய உடையை தொட்டார். அந்த நொடி பொழுதே ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வல்லமை வெளியேறியது.
பன்னிரண்டு ஆண்டுகளாக தீராத நோய் ஒரு நொடி பொழுதில் குணமடை குணமடைகிறது என்று சொன்னால் ஆண்டவர் வல்லமையானவர். இந்த பெண்ணினுடைய விசுவாசம், நம்பிக்கை பெரிது. இது போன்ற நோயுற்றவர்களுக்காகவே நான் வந்திருக்கிறேன், இவர்களை குணப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன். இதோ நாமும் பல்வேறு நேரங்களிலே நோய்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். நேற்று மருத்துவமனையிலே ஆ பிறந்து ஆறு மாதமான ஒரு குழந்தை, அதற்கு மருத்துவமனையிலே சிகிச்சை, நோய், இரத்தம் கொடுக்க வேண்டும் என்று அந்த குடும்பத்தார் ஒவ்வொருவராக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று இரவு பனிரெண்டு மணி வரை இரத்தத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலே அந்த குழந்தை இறந்து போய்விட்டது என்ற செய்தி வந்தது. மனிதனுக்கு நோய் என்பது இப்பொழுது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பிறந்த ஆறு மாதமான ஒரு குழந்தைக்கு இவ்வளவு பெரிய நோயா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி நோயோடு நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நம் ஆண்டவர் நம் நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராயிருக்கின்றார். ஒரு முறை நான் களப்பணி ஆற்றி கொண்டிருந்த இடத்திலே ஒரு மனிதர் தீய ஆவி பிடித்தவராய் அவரை அறியாமலேயே ஒரு மிருகத்தைப் போல எல்லாவற்றையும் போட்டு உடைத்து கொண்டு கட்டுப்படுத்த முடியாத நிலையிலே இருந்தார். அவருடைய மனைவி வந்து பங்கு தந்தையிடம் சொல்லுகிறார்கள், ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணுங்க. பங்கு தந்தை காலையிலே அந்த வீட்டிற்கு சென்று ஜெபம் செய்துவிட்டு வருகிறார். ஜெபம் செய்கிற பொழுது அவர் இயல்பாக அமைதியாக இருக்கிறார். அந்த வீட்டை விட்டு ஃபாதர் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதே நிலை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் போட்டு உடைக்கிறார். ஒரு தீய ஆவிக்குள் பிடிபட்டவரை போல மன நிம்மதியை இழந்த அந்த குடும்பத்தார் மறுபடியும் ஃபாதர் நன்மை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஃபாதர் வந்து என்கிட்ட நன்மை கொடுத்து கொண்டு போய் கொடுக்க சொன்னார். நான் ஆண்டவர் இயேசுடைய திருவுடலை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டிற்கு சென்றேன். அவர் என்னை விட பெரிய மனிதர். நான் ஒரு சிறுவனாக அந்த நேரத்திலே உணர்ந்தேன். அப்பொழுது ஆண்டவரை நற்கருணை எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடு சென்ற பொழுது ஜெபம் செய்துவிட்டு அவருக்கு நன்மையை கொடுத்த அந்த நொடி பொழுதில் அவர் அமைதியாகிவிட்டார், உடல் நலம் பெற்றுவிட்டார். இன்னும் சிறிது நேரம் அந்த வீட்டில் நான் அமைதியாக இருந்து ஜெபித்து கொண்டிருந்தேன். அவர் அப்படியே முழந்தாள் படியிட்டு நம்பிக்கையோடு ஜெபம் செய்து கொண்டிருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் வல்லமையானவர், அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடியவர். அவருடைய ஆற்றல் மிக பெரியது. அவருடைய உடையை தொட்டாலே போதும் என்று அந்த பெண் நம்பினாலே, அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும், இந்த விசுவாசம். மற்றவர்களெல்லாம் அதை ஒருவேளை ஏளனமாக பார்த்திருக்கக்கூடிய, இயேசுடைய உடையை தொட்டால் எப்படி நலம் கிடைக்கும்? அவருடைய உடையில் என்ன ஆற்றலாக இருக் ஆற்றலாக இருக்கிறது, அங்கே எப்படி நோய் குணமாகும் என்று மற்றவர்கள் ஏளனமாய் சொல்லியிருக்கலாம். ஆனால் விவிலியத்திலே பார்க்கிறோம், அது உண்மையான ஒரு நிகழ்வு. நான் இப்பொழுது சொன்னேனே, இதுவும் ஒரு உண்மையான நிகழ்வு, நான் கண்ணால் பார்த்தது. அந்த வல்லமையான ஆண்டவரை, குணப்படுத்தும் ஆண்டவரை நாம் நம்புகிற பொழுது மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். மார்க்கு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். அந்த சொந்த ஊர் மக்கள் இயேசுவை மெசியாவாக, இறைமகனாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இவர் தச்சருடைய மகன்தானே, இந்த ஊர்க்காரர் தானே, இவரை பிறந்ததிலிருந்து நாம் பார்த்திருக்கிறோமே, இவர் எப்படி மெசியாவாக இருக்க முடியும்? ஆனாலும் இவர் செய்த வல்ல செயல்களை குறித்து கேள்விப்படுகிறோம். எனவே இவர் மீது முழுமையான எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு அந்த இடத்தில் ஒரு சில வல்ல செயல்கள் செய்தார், ஒரு சில நோயாளர்களை குணப்படுத்தினார், வேறும் மேலும் பல செயல்கள் செய்ய அவரால் இயலவில்லை. ஒரு சில வல்ல செயல்கள் செய்ததை தவிர வேறு வல்ல செயல்கள் அந்த இடத்திலே அவரால் செய்ய இயலவில்லை. அவர் விரும்பவில்லை என்று சொல்லவில்லை, அவரால் இயலவில்லை. இறந்த மனிதரை உயிரோடு எழுப்பிய கடவுள், சாதாரணமாக இருந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றக்கூடிய கடவுள், முடங்கி கிடந்த மனிதனை எழுந்து நடக்க வைத்தவர், பார்வையை இழந்தவருக்கு பார்வை கொடுத்தவர், அந்த வல்லமையான இறைவன், காற்றையும் கடலையும் கூட ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தியவர், அந்த வல்லமையான இறைவன் வேறு வல்ல செயல்கள் செய்ய இயலாதவராய் இருக்கிறார். ஏன் இயலவில்லை? அந்த மக்களிடத்தில் நம்பிக்கை இல்லை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் படித்தவர்களாக இருக்கலாம், அதிகம் கற்றுத் தேர்ந்த பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் இறை நம்பிக்கையை எவரிடத்தில் இருக்கிறதோ அவர் மேலானவர். அந்த இறை நம்பிக்கை மேலான ஒரு ஆசீர்வாதம். பல நேரங்களிலே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய படிப்பும் திறமையும் அறிவும் பணமும் பதவியும் அதிகாரமும் இறைவனை விட்டு நம்மை பிரிந்து வர செய்து விடுகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையும், ஆனால் செல்வர் நுழைவது கடினம். சாதாரண ஏழை எளிய பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை. இதோ இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கே நாம் ஜெபம் செய்கிற பொழுது நமக்கு நன்மை நடக்கும் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்களே, இந்த நம்பிக்கை பெரிது. பெரிய பெரிய செல்வந்தர்கள் அறிவாளிகளை விட உங்களுடைய நம்பிக்கை உயர்வானது, மேலானது. இந்த இடத்தில் வந்து மிக்கேல் அதிதூதரை தொட்டு கும்பிட்டால், திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்தால், ஒரு மெழுகுதிரி ஏற்றி ஜெபம் செய்தால் என் வேண்டுதல் கேட்கப்படும் என்று நீங்கள் எளிய முறையிலே நம்புகிறீர்களே, அந்த விசுவாசம் பெரிது. அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிக்கேல் அதிதூதர் எனக்கு ஒரு நண்பராக தெரிகிறார். நான் அவரை என் உள்ளார்ந்த விதத்திலே உணர்கிற பொழுதெல்லாம் எனக்கு அவர் ஒரு நண்பர் என்று தான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு அவரோடு நான் கொண்டிருக்கக்கூடிய உறவு உண்டு. நான் என்னுடைய இந்த குருத்துவ வாழ்க்கையிலே திருத்தொண்டராக பணியாற்றியது சேரன் மகாதேவி என்ற பங்கிலே. அங்கே மிக்கேல் அதிதூதர் தான் பாதுகாவலர். அதே போல என்னுடைய முதல் உதவி பங்கு தந்தையாக தென்காசியிலே மிக்கேல் அதிதூதரின் பாதத்தில் தான் நான் பணியாற்றினேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய இந்த இறை பணியினுடைய தொடக்கமாக மிக்கேல் அதிதூதர் இருப்பதாக நான் உணர்கிறேன். இந்த இடத்தில் நான் மறுபடியும் ஒரு சாட்சியமாக சொல்லுகிறேன். ஏற்கனவே இதே பீடத்திலிருந்து நான் சாட்சியம் சொல்லியிருக்கின்றேன், சாட்சி சொல்லியிருக்கிறேன். என்னுடைய குருத்துவ நிகழ்வு, நான் திருத்தொண்டராக மிக்கேல் அதிதூதரின் பாதத்தில் பணி செய்த பொழுது குருப்பட்டம் பெற வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், குருப்பட்டம் ஆயர் நமக்கு கொடுக்கக்கூடிய குருப்பட்டம் நடைபெறும். அதற்கடுத்து முதல் நன்றி திருப்பலி என்று அவரவர் ஊரிலே சிறப்பாக நடத்துவார்கள். ஒரு திருமண விழாவை போன்று மிகச் சிறப்பாக முதல் நன்றி திருப்பலியை நடத்துவார்கள். நீங்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, அந்த முதல் நன்றி திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு ஒரு பெரிய செலவு ஏற்படும். எல்லாரையும் கூப்பிடணும், சாப்பாடு போடணும், பல ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கும், பணம் அதிகம் தேவைப்படும். என்னிடத்தில் எந்த பணமும் கிடையாது. நான் எப்பொழுதுமே என்னுடைய பெற்றோரிடமிருந்து எதற்கும் பணம் வாங்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பேன். மிக எளிய முறையிலே ஒரே அட்டையில் அந்த குருத்துவத்திற்கு குரு குருப்பட்டத்திற்கும் முதல் நன்றி திருப்பலிக்கும் அழைப்புதலை அடித்தேன். அதற்கு ஒரு கார்டுக்கு வந்து ஐம்பது பைசா அப்படி கேட்டிருந்தாங்க. வெரி சிம்பிள், வெரி ரொம்ப எளிமையான ஒரு அழைப்பிதழ். அந்த சேரன் மகாதேவி பங்கிலே பங்கு தந்தையிடம் கூட நான் சொல்லவில்லை, என்னுடைய பெற்றோரிடமும் சொல்லவில்லை. நானாகவே ஒரு இன்னொரு அழைப்பிதழை பார்த்து என்னென்ன செய்திகள் கொடுக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் எழுதி அழைப்பிதழை அடித்துவிட்டு முதல் அழைப்பிதழை மிக்கேல் அதிதூதரின் பாதத்தில் வைத்து, மிக்கேல் அதிதூதரே, உம்முடைய பாதத்தில் முதல் அழைப்பிதழை வைக்கிறேன், நீங்கள் இந்த குருப்பட்ட நிகழ்விற்கும் முதல் நன்றி திருப்பலிக்கும் வர வேண்டும், இந்த விழாக்கள் சிறப்பாக நடைபெற வேண்டும், உமக்கு தான் முதல் அழைப்பிதழ் என்று சொல்லி ஒரு எளிய உங்களிடம் இருக்கக்கூடிய அதே எளிமையான விசுவாசம்தான், நம்பிக்கையோடு அழைப்பிதழை வைத்துவிட்டு அதற்கு பின்புதான் பங்கு தந்தை, என்னுடைய பெற்றோர், மற்றவர்களுக்கெல்லாம் அழைப்பிதழை கொடுத்தேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உண்மையிலேயே சொல்லுகிறேன், என்னிடத்தில் எந்த பணமும் இல்லை. ஆனால் மிகச் சிறப்பாக அர்த்தமுள்ள விதத்திலே, மிகவும் ஆடம்பரமாகவும் இல்லாமல் மிகவும் எளிமையாகவும் இல்லாமல் அர்த்தமுள்ள விதத்திலே என்னுடைய குருப்பட்ட நிகழ்வும் நன்றி திருப்பலியும் நிறைவேறியது. உதவிகள் கிடைத்தன. எனக்கு யாரென்றே தெரியாத நபர்களெல்லாம் நாம் கேட்காமலே வந்து கொடுத்தார்கள். இந்த சாப்பாட்டு செலவுக்கா நான் தர்றேன், இந்த திருப்பலி உடைக்கு நான் பணம் தர்றேன், எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிற நபர்கள்லாம் வந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த நாளை நான் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி என் நண்பரான மிக்கேல் அதிதூதருக்கு இந்த பலிபீடத்திலிருந்து நான் நன்றி சொல்லுகிறேன், சாட்சி சொல்லுகிறேன். அவர் அந்த நிகழ்வுக்கு வந்து எல்லாவற்றையும் சிறப்பாக எனக்கு நடத்தி கொடுத்தார்.
இதோ இரத்தப்போக்குடைய பெண் இயேசுடைய உடையை தொட்டால் போதும் என்று நம்பினாரே, அதுபோன்ற எளிமையான விசுவாசம். இதோ இந்த மிக்கேல் அதிதூதரை தேடி வந்திருக்கிறேன், இந்த திருத்தலத்திலிருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்களே, நிச்சயமாக உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்படும். உங்களுடைய நம்பிக்கை உறுதியானதாய் இருக்கிற பொழுது, மேலானதாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் நன்மை செய்வார். மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலே உங்கள் நோய்களை ஆண்டவர் குணப்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலை, கண்ணீர், வேதனை எல்லாவற்றையும் ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பார். நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். இதோ இந்த தவ காலத்திலே நாம் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். நோன்பு இருக்கிறோம், ஜெபம் செய்கிறோம், தர்ம காரியங்களில் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால், மறைவாய் உள்ளதை காணக்கூடிய தந்தை பார்க்கும்படியா நாம் இவற்றை செய்கிற பொழுது நம் உள்ளம் தூய்மையடைகிறது, நம் உள்ளத்தில் அன்பு நிரம்புகிறது. நிச்சயமாக நம்முடைய வாழ்வியல் சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். நான் பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொன்ன ஆண்டவர் எளிய பிள்ளைகளாகிய நம்மை குற்றம் குறைகளோடு ஏற்றுக்கொண்டு, நாம் மனம் மாறுகிற பொழுது நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். எனவே சோர்ந்து போகாதீர்கள், அஞ்சாதீர்கள், நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். உங்களுடைய எளிமையான விசுவாசம், உறுதியான நம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த திருத்தலத்தில் வல்லமையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம் பாதுகாவலர் மிக்கேல் அதிதூதர் எனக்கு நன்மை செய்ததை போல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை செய்வார். விசுவாசத்தில் நம்பிக்கையில் வளருவோம். இந்த தவ காலத்திலே நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம், அன்பினால் நிரப்புவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுலடியார் அன்பை குறித்து சொல்வார். வீட்டிலே விவிலியத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். புதுமை செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு இருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தையை வல்லமையோடு அறிவிக்கக்கூடிய திறன் எனக்கு இருந்தாலும், என்னிடத்தில் அன்பு இல்லை என்றால் நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார். அன்புதான் எல்லாம். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், சகலத்தையும் தாங்கும்.
அந்த அன்பிற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயிரை தியாகம் செய்திருக்கிறார். நம்மையும் அன்பு நிறைந்தவர்களாய் இருக்க சொல்லுகின்றார். இந்த தவக்காலத்திலே நாம் செய்யக்கூடிய எல்லா பக்தி முயற்சிகளும் நம்முடைய பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக, தூய்மை உள்ளம் கொண்டவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த தவக்காலம். எனவே இந்த பக்தி முயற்சிகளை எல்லாம் அர்த்தமுள்ள விதத்திலே கடைபிடியுங்கள். தூய்மை உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள், அன்பினால் நிரப்புங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் உங்களோடும் உங்கள் குடும்பத்திலும் இருக்கும். நீங்கள் கேட்பதற்கும் மேலான அருளை, ஆசீர்வாதத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார்.